உன்னை காணாமலே உடன் பேசாமலே நான் தவித்திடுவேன். எந்த நிலை மாறியே வழி தடுமாறியே நான் கலங்கிடுவேன். நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. நீ இல்லாமல் உயிர் வாடுதே, எந்த உணர்வோடு போராடுதே. உயிராகவா உறவாகவா அழைத்தேன் அழுதேன் உயிரே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.
என் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி மகிழ்கின்றேன். அன்பானவர்களே, கடந்து சென்ற ஆண்டை, நாம் நடந்து வந்த பாதையை மறந்துவிடக்கூடாது. மாறாக அதை என்றும் நம் நினைவில் கொள்வது, அதில் அரங்கேறிய பல்வேறு நிகழ்வுகளை, மகிழ்ச்சிகளை, துன்பங்களை நினைவு கூர்வது முக்கியமானது. எகிப்தில் அடிமைகளாயிருந்த இஸ்ராயலரின் வாழ்விலே விடுதலை பயணம் ஒரு திருப்பு முனையாய் அமைந்தது. அவர்கள் உரிமை வாழ்வில் நிலைத்திருக்க வேண்டுமெனில் அந்நிகழ்வை அவர்கள் தொடர்ந்து நினைத்து பார்க்க, விழாவாக கொண்டாடி மகிழ வேண்டியிருந்தது. விடுதலை வழங்கிய கடவுளை மறத்தல், அவர் ஆற்றிய அரும்பெரும் செயல்களை மனதில் இருந்து அகற்றுதல் மாபெரும் குற்றமாக கருதப்பட்டது. கவனமாயிருங்கள். உங்கள் கண்களால் நீங்கள் கண்ட அனைத்தையும் மறந்து போகாதபடி உங்கள் இதயங்களில் காத்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுமையும் நீங்கள் அவற்றை மறக்க வேண்டாம் என்று இணைச்சட்டம் நாலு ஒன்பது கூறுகிறது. விடுதலை நாயகன் இயேசுவின் சொல் செயல் அனைத்தையும் நினைவு கொண்டு வாழ்வாக்குவது எங்கள் ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது. என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். இதை நினைவாகச் செய்யுங்கள். நம் ஊற்றுக்களுக்கு திரும்பிச் செல்லும் போதுதான் நம் தொடர் பயணத்தில் முன்னேறிச் செல்ல தெளிவும் தெம்பும் பிறக்கும். இக்கட்டத்திலே கடந்த காலத்தின் கசப்பான நிகழ்வுகள் நம்மை கலங்கடிக்கலாம். வருங்காலம் எவ்வாறு இருக்குமோ, புலர்ந்துள்ள புத்தாண்டில் என்ன நிகழுமோ என்றெல்லாம் நாம் கவலைக்கு உள்ளாகலாம். கடந்த ஆண்டில் நம்மை கைப்பிடித்து வழிநடத்திய கடவுள் இந்த ஆண்டில் நம்மை கைவிட்டு விட மாட்டார் எனும் ஆழமான நம்பிக்கை இருந்தால் நமது வாழ்க்கை பயணம் வெற்றியடையும். எனவே நம்பிக்கையோடு புத்தாண்டை வரவேற்போம். புத்தாண்டுக்கான நம் திட்டங்கள் என்ன? நம் கனவுகள் யாவை? இறைவாக்கினர்கள் போன்று மாற்றிச் சமுதாயம் பற்றிய கனவுகளை, இயேசுவை போன்று இறையாட்சி கனவுகளை சுமந்தவர்களாய் புத்தாண்டில் அடியடித்து வைப்போம். இறையாசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக. உங்கள் அன்புக்குரிய அருட்தந்தை யா ரமேஷ் அமதி. மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் கோயில் தெய்வம் அது நீயானதா உன்னை வணங்கிடுவே. உயிராதாரமே என்னில் நீயானதால் உன்னை மயங்கிடுவே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நீ இல்லாமல் நான் இல்லையே, உந்தன் நினைவின்றி வாழ்வில்லையே. நிழலாகவா நீங்காமல் வா, அழைத்தேன் அழுதேன் அன்பே நீ வா வா. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே. நெஞ்சில் ஒரு சங்கீதமே இறைவா நித்தம் அது உனதாகுமே.